அது வருஷம் வருஷம் வந்து துவக்கி வைக்கிறதா கடந்த 5 வருஷமாக தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டுக்கு வந்து கலந்து கொள்வது ரொம்ப ஒரு நிகழ்ச்சியான மகிழ்ச்சியான ஒரு தருணம். யாருக்கும் அடிபடாமல் முழு அரசுடைய முழு பாதுகாப்போட சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ ஒவ்வொரு காளையை வாடி வாசல் விட்டு வரும்போது தங்க மோதிரம் பரிசு கொடுத்தீங்க, தலைவரோட படம் போட்டு இந்த விளையாட்டு வீரர்கள் எப்படி பார்த்தாங்க அதை?
இல்லை, நம்ம எல்லாருமே நிறைய பரிசுகள் அறிவித்து முதலமைச்சர் சார்பாக பரிசு, மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. மிக சிறப்பாக பாதுகாப்போடு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த யாருக்கும் பெரிய அடி இல்லாமல் உயிரிழப்பு இல்லாமல் நடத்தி முடிக்கிறது தான் ஒரே குறிக்கோள்.
அந்த கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் ஓப்பன் பண்ண போறாங்க, அதோட பார்வை எப்படி இருக்கு?
அதுவும் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. நம்ம சட்டமன்ற தேர்தல் போது சொன்ன அறிவிப்பு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. வர்ற 24ஆம் தேதி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே வந்து திறக்க இருக்கிறாங்க. உலகத்தரத்தில் ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் ஒரே நேரத்தில் 5000 பார்வையாளர்கள் உட்கார்ந்து பார்வையிடுற அளவுக்கு மிகச்சிறப்பாக ஏற்பாடாயிட்டு இருக்கு.
மொத்தமாக விளையாட்டு வீரர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து இன்றைய தலைமுறைக்கு?
இப்போ உங்களுடைய வீர விளையாட்டு பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக விளையாடுங்க.